அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எல்லாருமே எதிர்கொள்கிற ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா mobile lock. நம்ம எல்லாருமே மொபைலில் lock போட்டு வச்சுருக்கோம். மொபைலில் lock போடாத ஆட்களே இல்லைன்னு சொல்லலாம். காரணம்னா அந்தளவுக்கு முக்கியமான விஷயங்கள், இம்பார்ட்டண்ட்டான விஷயங்கள், ஃபைல்ஸ் எல்லாம் மொபைலில் தான் சேவ் பண்ணி வைக்கிறோம், மொபைலில் வச்சுருக்கோம். ஸோ அப்படிப்பட்ட அந்த mobile lock நம்ம போட்டு வச்சுருக்கும் போது அந்த லாக்கோ அந்த பின்னோ மறந்து போச்சுன்னா எப்படி அதை நம்ம வந்து திரும்ப open பண்ணணும் அப்படி கொடுத்து தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை பார்த்து தொடர்ந்து ஆதரவு கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய நல்ல உள்ளவங்களுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
என் மொபைலில் நான் போட்ட pattern lock மறந்து போச்சு. அதனால் நான் தவறுதலாக அதில் வந்து pattern lock வந்து நான் கொடுத்துட்டே இருக்கணும். நீங்கள் இப்போ lock தொடர்ச்சியாக நீங்கள் கொடுத்துட்டே இருந்தீங்க அப்படின்னா அதில் வந்து ஒரு ஆப்ஷன் ஒன்று காட்டும். கொடுத்துட்டு இருக்கும்போது இந்த மாதிரி 30 செகண்ட்ஸ் ஓடான்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் காட்டும். அதில் நீங்கள் ஓகே கொடுங்க. ஓகே கொடுத்தோன்னா கீழே ரைட் சைடு கீழே பார்த்தீங்கன்னா ஃபர்கட் பேட்டர்ன் சொல்லி காட்டும். அதை நீங்கள் கிளிக் பண்ணோன்னே ப்ளே ஸ்டோரில் நீங்கள் என்ன இமெயில் ஐடி பாஸ்வேர்டு போட்டீங்களோ அதே ப்ளே ஸ்டோரில் கொடுத்த ஜிமெயில் ஐடியும் பாஸ்வேர்டையும் உங்களுக்கு கொடுத்த உடனே நீங்கள் போட்ட பழைய பாஸ்வேர்டு வந்து open ஆகி உங்களை டேரெக்டாக புது பாஸ்வேர்டு போடக்கூடிய ஆப்ஷனுக்கு உங்களை கூட்டு போயிடும். உங்களை டேரெக்டாக இந்த மாதிரி ஆப்ஷன் கூட்டு வந்துடும். ஸோ இப்போ உங்களுடைய மொபைலில் நீங்கள் போட்டிருக்கக்கூடிய lock ரிமூவ் ஆகிடுச்சு, அது open ஆகிடுச்சு. இப்போ உங்களுக்கு என்ன lock நீங்கள் போடணுமோ அந்த லாக்கை நீங்கள் போட்டுக்கங்க. உதாரணத்துக்கு நான் பழையபடியும் pattern lock போடுறேன். pattern lock வந்து நான் இந்த lock போட்டேன், நான் lock போட்டேன், அவ்வளோ முடிஞ்சு. இப்போ நான் இப்போ போட்ட இந்த pattern lock தான் இப்போ வந்து எனக்கு வந்து அப்ளைல இருக்கும். இப்போ நான் lock போட்டு திரும்ப வந்து அதை நான் lock எடுத்துடலாம். ஸோ இப்படி தான் நம்ம வந்து மறந்து போன நம்ம போட்ட pattern lock மறந்து போச்சு அப்படின்னா அதை எப்படி ரிமூவ் பண்ணிவிட்டு புதுசாக நம்ம அதில் lock போடுறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இதில் வந்து கண்டிப்பான முறையில் நான் சொன்ன மாதிரி அந்த கீழே வந்து ஃபர்கட் பேட்டர்ன் சொல்லி அந்த ஆப்ஷன் இருந்தால் மட்டும்தான் நான் சொல்கிற இது சப்போர்ட் ஆகும். ஸோ நீங்கள் இனிமேல் lock போடும்போது வந்து பின் lock போடாமல் pattern lock போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு open பண்ணுறதுக்கு ரொம்ப சுலபமாக ஈஸியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர், ஜி போன்ற தளங்களில் நீங்கள் வந்து இதை வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய சேனலுக்கு தொடர்ந்து நீங்கள் ஆதரவு கொடுத்துட்டே இருங்க. இந்த மாதிரி உங்களுக்கு பயன் தரக்கூடிய டெக்னிக்ஸ் மட்டும் இல்லாமல் அனைத்து வீடியோஸுமே உங்களுக்கு காத்துட்ருக்கு. மீண்டும் பயனுள்ள ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.